அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமணப் பொருத்தம் பார்க்கும் பயிற்சி வகுப்பு காலை, மாலை, இரவு 3 நிலைகளில் நடைபெற்று வருகிறது. இந்த திருமண பொருத்த திறவுகோல் என்ற இந்த பயிற்சி வகுப்பின் மூலமாக திருமண பொருத்தம் பார்ப்பது எப்படி?
ஒழுங்கா மடிக்கிறது எதுக்கு மடிக்கிறீங்க?
திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு தான் ஜாதகத்தில், அதாவது பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் ஒரே பக்கத்தில் போட்டிருக்குது திருமண பொருத்தம் ஒரு நிமிடத்தில் பார்ப்பது எப்படி.
பிஸ்கட் திங்கிறியா? தலையை போட்டுக்கோ.
அப்புறம் பார்த்திங்கன்னா செல்லில் நிறைய இந்த திருமண பொருத்தம், அதாவது திருமண இரண்டு குடும்பங்களுக்கும் பொதுவாக இருந்து திருமணத்தை செய்து வைக்கக்கூடிய தரகர்கள் அவர்களும் நிறையா ஆப்புகளை அவங்கவுங்களுடைய பேரில் வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆப்புகள்லையும் பார்த்தோம்னா திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு அவங்களே அந்த ஆப்புலேயே நீங்கள் என்ன நட்சத்திரம், நீங்கள் அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால் உங்களுக்கு எந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண் பொருத்தமாக இருப்பாள் என்று அவர்களே ஒரு பொருத்த அட்டவணையை கொடுத்திருப்பாங்க. ஒரு கால் வேறு ஒருத்தர், ஒரு பெண்ணானவள் கடகராசி ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தால் இவருக்கு எந்த மாதிரியான ஆண், எந்த ராசியில் பிறந்தவர், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் பொருத்தமான கணவராக இருப்பார், 10 பொருத்தம் யாருக்கு இருக்கிறது என்ற விதிகளுடன் கூடிய ஆப்பும் அவங்களும் வெளியிட்டிருப்பாங்க. பஞ்சாங்கத்திலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருத்தம் பார்ப்பது ஒரே நிமிடத்தில் பொருத்தம் பார்ப்பது எப்படி அப்படிங்கிற அட்டவணையும் இருக்குது. ஜோதிடம் பல்லாண்டு காலமாக கற்று தேர்ந்தாலும் கூட இன்னும் நான் கற்று தேரவில்லை என்று சொல்லக்கூடிய ஜோதிடத்திலே பொருத்தம் பார்ப்பதற்கு மட்டும் மிக சலுகை, மிக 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 சலுகை. அப்படியானால் ஒருவருடைய வாழ்க்கையை அமைத்து கொள்வது அல்லது அமைத்து கொடுப்பது என்பது அவ்வளவு எளிதானது. அது ஒன்றும் பிரமாதமான வேலையே கிடையாது. அது ஒரு பெண், இவன் ஒரு ஆண், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம். ஆணுக்கு பெண் அவசியம் தேவை, பெண்ணுக்கும் ஆண் மிக மிக அவசிய தேவை. இப்படி இருக்க இதில் என்ன பொருத்தம் வேண்டி கிடக்கிறது?
ஆணுக்கு ஒரு பெண், ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண், இவ்வளவுதானே. அதுவும் பருவ காலமாக இருந்துவிட்டால் இரண்டு பேரும் பருவத்தை அடைந்த நிலையிலே ஒருவருக்கொருவர் தேவை, ஒருவருடைய உடல் இன்னொருவருக்கு தேவை, இதை கடந்து ஒருவருடைய அன்பு இன்னொருவருக்கு தேவை, அதையும் கடந்து அவருடைய வம்சம் தழைக்கக்கூடிய அளவிற்கு பாசத்தோடு தேவை என்ற நிலை. இதெல்லாம் சாதாரணமான முறையில் பார்க்கும் பொழுது அதெல்லாம் ஒன்றும் கிடையாதப்பா. ஒரு பொண்ணுன்னா ஒரு ஆணு, ஒரு ஆணுன்னா ஒரு பொண்ணு, முடிஞ்சு போச்சு வேலை, இதுக்கு போய் பொருத்தம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ உங்களுடைய கண்களை எடுத்துக்கோங்க, உங்களுடைய கண்களுடைய அளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு சமயத்தில் வெயிலில் போகணும், ரொம்ப உக்கிரமாக இருக்குது, ஒரு கண்ணாடி போட்டுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்க, கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டுக்கலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கடைக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருத்தமான கண்ணாடி, பொருத்தமான பிரேம், முகத்திற்கு அழகான பிரேம். அது மட்டுமல்ல, அதிலே நிறங்கள், அதாவது ப்ளூ நிறம் இருக்கும், சிகப்பு நிறம் இருக்கும், பச்சை நிறம் இருக்கும். அதாவது 9 நிறங்கள்னு சொல்ல, 7 நிறங்கள்னு சொல்லக்கூடிய அந்த 7 நிறங்களில் அந்த கண்ணாடி இருக்கும். எந்த நிறத்தை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாம், உங்களுக்கான விருப்பம் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி பிரேம் இருக்கும், பிரேமனுடைய அளவுகளும் பல நிலைகளில் இருக்கும். இப்படி சாதாரணமாக ஒரு கண் அப்படின்னா உங்களுடைய கண்ணும் உங்களோடு யாராவது ஒருவர் உங்கள் குடும்பத்தில் கூட வந்தால் அவர்களுடைய கண்ணும் கூட நிச்சயமாக ஒன்று போல் இருக்காது. அவருடைய கண் பெரிதாக இருக்கும், அல்லது உங்களை விட சிறிதாக இருக்கும், அல்லது எந்த வகையிலாவது மாற்றத்தோடு இருக்கும். ஒருவருடைய கண்களைப் போலவே இன்னொருவருடைய கண்கள் இருப்பதில்லை என்பதைப் போலவே மனித உடம்பில் வேறு சில இடங்களில் இருக்கக்கூடிய உறுப்புகள். இதை ஏன் இவ்வளோ அழுத்தமாக சொல்ல வேண்டியது இருக்குதுன்னா, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தானே, இதில் என்ன போய் இருக்குன்னு நினைக்கக்கூடிய, சாதாரணமாக நினைக்கக்கூடிய மடையர்களுக்கு, அதாவது மடையர்கள்னு சொல்லி அவங்கள நம்ம குற்றமாக சொல்லலை, அந்த மடத்தனத்தை அவர்களிடத்திலிருந்து மூடத்தை மடத்தை, அப்போ மூடத்தை மடத்தை நீக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால், யாருக்கு மூடம் இருக்கிறதோ யாருக்கு மடம் இருக்கிறதோ அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய மூடத்தையும் மடத்தையும், உன்னிடத்திலே மூடம் இருக்கிறது மடம் இருக்கிறது, அதை நீ களைந்து பார் என்று சொல்லக்கூடிய ஒரு தருணம் இறைவனால் கொடுக்கப்பட்டதால் அவர்களும் அந்த தருணத்தை பயன்படுத்தி அந்த மூடத்தை அவர்கள் நீக்கிக் கொள்ள வேண்டிய கட்டாய நிலை. குருவினுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்தால் அந்த மூடமானது உங்களிடமிருந்து நீங்கிவிடும். கேள்வியில் குற்றம் ஏதும் இல்லை. ஆனால் குற்றம் என்பது கேள்வியிலோ பதிலிலோ இல்லை. ஆனால் குற்றம் என்பது எங்கே இருக்கிறது என்று கேட்டால், சூரியனை மேகம் மறைக்கும் பொழுது அந்த நிழலானது கீழே விழும், ஒளியானது மறைக்கப்படுகிறது. அதனால் சூரியனை நான் மறைத்து விட்டேன் அல்லது சூரியனே மறைந்து போனது என்று சொல்வது எப்படி அபத்தமோ அதை போலத்தான் இந்த மூடம் என்று சொல்லக்கூடியது உங்களிடத்திலே எந்த விடை உங்களுக்கு கிடைக்க வேண்டுமோ அந்த விடையானது கிடைக்காமல் வேறு ஒரு விடையை கற்பனையாக நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். அந்த கற்பனையான விடையிலிருந்து உங்களை விடுவித்து உண்மையான விடைக்கு உங்களை அழைத்துச் செல்வதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆணும் பெண்ணும் ஒன்றாக இருந்தாலும் அந்த ஆணினுடைய உறுப்பு, ஜனன இந்திரியம் என்று சொல்லக்கூடிய ஆண் உறுப்பானது, நீங்கள் சாஸ்திரங்களிலே பலவிதமான சாஸ்திரங்களை படித்திருந்தால்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். என்றால் உங்களுக்கு அதை பற்றியான அறிவு இல்லை. ஆகவே ஆணினுடைய உறுப்பானது பல நிலைகளில் இருக்கும், பலவிதமான நிலைகளில் இருக்கும். இந்த மாதிரியான நிலை பெண்களுக்கும் இருக்கும். இதை விவரமாக தெளிவாகவும் கூறக்கூடிய நூல்களும் இருக்கின்றன. அதை காமசாஸ்திரம் என்றும் கூறுவார்கள். அந்த காமசாஸ்திரத்திலே நீங்கள் கற்றுக்கொள்ள, அதாவது மனதை விகாரப்படுத்தாமல் விஷயத்தை தெரிந்து கொள்ள, அதனுடைய நுட்பங்களை தெரிந்து கொள்ள, விகாரத்தை கடந்து இயற்கையை தெரிந்து கொள்ள நீங்கள் முயற்சிக்கும் பொழுது அந்த காமசூத்திரமானது காமத்தை கடந்து அறிவு நூலாக விளங்கும். அறிவின் வெளிச்சமாக அது உங்களுக்கு தென்படும். நீங்கள் காமமாக பார்த்தால் உங்களை உணர்ச்சி ஸ்தானத்திலே அழைத்துச் சென்று அங்கேயும் மூடத்தை உண்டாக்கிவிடும். எனவே எதையும் தொடுவதற்கு முன்பு கவனமாக தொட வேண்டும். பெரியோர்கள் உங்களுக்கு அதிலிருந்து மீட்டெடுக்கும் சக்தியை கொடுத்திருக்கிறார்களா அல்லது அதிலிருந்து மீண்டு தன்னை மீட்டுக்கொள்ள முடியுமா என்பதை தெரிந்து கொண்டு எந்த ஒன்றிலும் நாம் நுழைய வேண்டும். இல்லாவிட்டால் உள்ளே நுழைந்தால் வெளியே வர முடியாது. காமசூத்திரமும் அப்படிப்பட்டதுதான். உள்ளே நுழைந்தால் தன்னை ஆகர்ஷித்துக் கொள்ளும், நீங்கள் அதிலிருந்து வெளியே வர முடியாது. அதிலிருந்து வெளியே வருவதற்கான பேராற்றலோடு தான் நீங்கள் அதனுள்ளே நுழைய முடியும். அதற்கான குருவருள் உங்களுக்கு தேவை. அதுபோல ஒரு ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண் என்ற விதிகளை கடந்து இன்னும் பல நிலைகள் இருக்கின்றன.
எனவே ஆணினுடைய உறுப்பு ஸ்தானத்தினுடைய நீள அகலங்களை காட்டிலும் அடுத்ததாக பலம் மற்றும் பலவீனத்தை குறிக்கக்கூடியவைகள் இருக்கின்றன. ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் வேண்டுமானால் எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாவம், அந்த பாவத்திலே இருக்கக்கூடிய கிரகம் பலம் பெற்றதாக இருக்குமேயானால் அவருக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைத்து வம்சம் தழைக்கும். நீங்கள் ஐந்தாம் பாவத்தையோ ஐந்தாம் பாவ அதிபதியையோ அல்லது சூரியனையோ அல்லது குருவையோ எல்லோரும் பார்ப்பது போல எல்லோரும் சொல்வது போல நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட ஜோதிடம் என்பது நாம் நினைப்பது போல மிகவும் எளிதானதாக இல்லை. அது மேலும் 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 கடந்து உங்களுக்கு முதலிலே ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கும். அதாவது காரிய ரூபமாக ஒரு பாடத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். காரிய ரூபமாக சொல்லிக் கொடுத்த பாடத்தை நீங்கள் மனப்பாடம் செய்து கொண்டு அதுவே இறுதியானது என பலரும் கருதுகிறார்கள். ஜோதிடம் அப்படி இல்லை. காரிய ரூபமாக சொல்லிக் கொடுத்ததுதான் ஐந்தாம் இடம் என்பது, சூரியன் என்பது, குரு என்பது, ஐந்தாம் பாவாதிபதி என்பது, ஐந்தாம் பாவத்தில் நின்ற கிரகம் என்பதெல்லாம் காரிய ரூபமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததாகும். காரிய ரூபத்தை கடந்து உள்ளே சென்றால் காரண ரூபமாக இன்னொன்று இருக்கும். அதுதான் உண்மையான காரணம். ஒரு ஆணினுடைய ஜாதகத்திலே எட்டாம் பாவம் என்பது குறிஸ்தானமாக இருப்பதால் இந்த எட்டாம் பாவத்திலே இருக்கக்கூடிய பாவம் எது, அந்த லக்னத்திற்கு அது எந்த பாவம், அது என்ன ராசி, அந்த ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் எது, பாவக்காரகம், அது அடுத்ததாக ராசிக்காரகம், அடுத்ததாக கிரகக்காரகம் ஆகிய மூன்றையும் ஒன்றாக இணைத்து பார்க்கும் பொழுது அவனுடைய குறியினுடைய பலம் மற்றும் பலவீனம் மிக தெளிவாக தெரியும். இப்படி பார்க்க தெரியாத பல ஜோதிடர்களும் இந்த காரண ரூபத்தை அறியாத பலரும் இதை பார்க்காமல் தவிர்த்து விடுவதால் திருமணத்திற்கு பிறகு இவன் சரியான ஆண் மகன் அல்ல என்று பெண் கூறுவதும், இவள் சரியான பெண்மகள் அல்ல என்று ஆண் கூறுவதும், பிறகு திருமண ஒப்பந்தம் ரத்தாவதும் இரண்டாவது திருமணம் செய்வதும் இதற்கெல்லாம் காரணமாக அமைகின்றது. எட்டாம் பாவம். ஆணும் பெண்ணும், ஒரு ஆண் ஒரு பெண் என்றால் தீர்ந்துவிட்டது என்று நினைத்த கோமாளிகளுக்கு இப்பொழுது விடை கிடைத்திருக்கும் என்று நான் நிச்சயமாக நினைக்கிறேன். கோமாளிகள் என்று சொல்லக்கூடியது எதற்காக என்று சொன்னால், ஒரு கூத்திலே கோமாளிகள் வந்து குஷிப்படுத்துவது போல பலரும் ஜோதிடத்திலே பலருக்கு குஷியான சம்பவங்களை தந்தாலும் கூட கோமாளி இல்லாமல் கூத்து நிறைவு பெறுவதில்லை. அதை போல ஜோதிடத்திலும் பல கோமாளிகள் இருப்பது நன்மைதான். ஏன் என்று கேட்டால், அவர்களும் இருக்கும் காலத்திலே நாமும் இருக்கிறோம், நாம் இருக்கும் காலத்திலே அவர்களும் இருப்பதால் இந்த வித்தியாசத்தை எடுத்து சொல்லி மக்களுக்கான சேவையை முழுமையாக ஜோதிடர்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கவும், ஜோதிடத்தை நம்புகின்ற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கவும் நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம். இந்த ஜாதகத்தை பாருங்கள். லக்னத்திற்கு 7ஆம் பாவத்திலே செவ்வாய், சனி, சூரியன், சுக்கிரன், புதன் 5 கிரகங்கள் இருக்கின்றன. இந்த ஜாதகத்தை பார்த்தால் இடு செவ்வாய் கதிர்கூடி எங்கே நின்றாலும் வாலிபன் தன்னில் அமங்கலையே ஆவாள் என்ற பாட்டில் கருத்தை கொண்டு இவள் அமங்கலை ஆகிவிடுவாள், எனவே இவளை பொருத்தம் சேர்க்கக்கூடாது என்று பலரும் தவிர்த்து விடுவார்கள். இதனால் இவருக்கு 30 வயதை கடந்தும் இன்னும் திருமணமாகாமல் போய்கொண்டிருக்கிறது. படிப்பு இருக்கிறது, அழகு இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது, சொத்து இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் இடு செவ்வாய் கதிர்கூடி 7இல் இருப்பதால், அங்கே சனியும் இருப்பதால், பார்த்தீங்களா, சூரியன், செவ்வாய், சனி பாவக்கிரகங்கள் மூன்றும் இருப்பதால் கலத்தரக்காரகன் கலத்தரத்தானத்தில் இருந்தால் கலத்தர தோஷம் என்று கூறுவார்கள். இது போல லக்னத்திற்கு 11ஆம் பாவாதிபதி 7இல் இருந்தால் கலத்தர தோஷம் என்று கூறுவார்கள். இப்படி பல காரணங்கள் இதில் நின்றாலும் கூட இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த ஜாதகத்திற்கு கலத்திர தோஷம் இருக்கிறது என்றும், சூரியனும் செவ்வாயும் 7இலே கூடி இருப்பதால் இவள் அமங்கலையாவாள், எனவே இவளை ஏன் திருமணம் முடிக்க வேண்டும் என்றும் பொருத்தம் சேர்க்காமல் தவிர்த்து விடுவார்கள். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய இந்த ஜாதகத்திற்கும் நல்ல கணவன் அமைவான், நிச்சயமாக கணவன் அமைவான், நல்ல கணவனாகவே அமைவான் என்றும் சொல்லலாம். இப்போது இந்த ஜாதகத்திலே லக்னத்திற்கு 12ஆம் பாவ அதிபதியாகிய சந்திரன் லக்னத்திற்கு 2ஆம் பாவத்தில் அமர்ந்து சூரியன் சாரத்திலே ஏறி நின்றார். சந்திரன் இல்லாமல் இவருக்கு திருமணம் நடக்கவே நடக்காது. இதுதான் காரணம். நடக்கக்கூடிய திசை ராகு திசை, கேது புத்தி. ராகு லக்னத்திற்கு 4இல் உச்சம் பெற்று வீடு கொடுத்தவன் லக்னத்திற்கு 7ஆம் பாவத்திலே அமர்ந்து ராகு என்ற நட்சத்திராதிபதியான சனி பகவான் லக்னத்திற்கு 7ஆம் பாவ அதிபதியாகி 7இல் நின்று ஆட்சி பெற்றார், மூல திரிகோணம் பெற்றார். லக்னாதிபதி லக்னத்திற்கு 7இல் நின்றார், 7ஆம் பாவ அதிபதியுடன் கூடினார். 7ஆம் பாவ அதிபதி 7ஆம் பாவத்தில் ஆட்சி பெற்று மூலத்திரிகோணமும் பெற்றார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஜாதகத்திற்கு கணவன் அமையவில்லை என்று சொன்னால் அச்சம்தான் முக்கியமான காரணமாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் இவருக்கு இப்பொழுது திருமண காலம் நடந்து கொண்டிருக்கிறது. ராகு திசை, கேது புத்தி, கேது லக்னத்திற்கு 10இலிருந்து சூரியன் சாரமேறி சந்திரனை தொடர்பு கொண்டார். இப்பொழுது இவருக்கு திருமண ஆசை அதிகமாகிவிட்டது என்று சொல்லலாம்.
திருமண ஆசை அதிகமாகிவிட்டது. இப்பொழுது இவருக்கு இந்த சூரியனானவர் இந்த இடத்திலே, அதாவது சிம்ம ராசியிலே ஆவணி மாசத்திலே இவருக்கு நிச்சயம் திருமணம் கூடி நடக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இன்னும் அநேக ரகசியங்கள் உங்களுக்கு இருக்கிறது. இது அச்சத்தை போக்கும் காலம். இந்த காலம் என்ன? அச்சத்தை போக்கும் காலம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அச்சத்தை போக்கினால் திருமணம் நடக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாவற்றுக்கும் அச்சத்தை நாம் வைத்து கொண்டிருந்தால் எந்த காரியமும் நடக்காது. அச்சம் தவிர் என்பதுதான் நமது முன்னோர்களின் கோட்பாடு. அச்சமில்லை, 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 உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே என்று பாரதி பாடியதைப் போல இவற்றைக் கண்டு பயப்படாமல் இதிலே இருக்கக்கூடிய கிரக நிலைகளிலே சூரியனுக்கு வீடு கொடுத்தவன் சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையிலே இருக்கிறார். எனவே ஏழாம் பாவாதிபதி ஏழாம் பாவத்திலே ஆட்சி பெற்று உச்சம் பெற்ற ராகு சாரத்திலே ஏறி இருக்கக்கூடிய காரணத்தினால் இவருடைய ஜாதகமானது சனி பகவான் இங்கே பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு நாலாம் பாவத்திலே உச்சம் பெற்ற ராகுவின் சாரத்திலே ஏறி இருக்கிறார். ராகுவும் சனிச்சாரத்திலே ஏறி இருக்கிறார். இந்த சனியை ராகு தொடும் பொழுது இந்த சூரியனோடு சேர்த்தே தொடுகிறார். எனவே இந்த சூரியன் சனி இரண்டும் கூடி ராகு சாரம் ஏறி இருப்பதால் இவருக்கு தலைமை பண்பு என்ற ஒரு விதி இவருக்கு இயற்கையாக கிடைத்திருக்கிறது. அப்படியானால் இந்த ஜாதகர் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றியை பெறுவார், முன்னேற்றத்தை நோக்கி பயணிப்பார் என்ற விதி இருக்கிறது. அதற்கு சந்திரன் துணையாக இருப்பார் என்பதை கூறி நீங்கள் என்னோடு தொடர்ந்து பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.